யாராது அப்படிங்குது.
அது நானே. அது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரனுக்கு மொட்டை போடலான்ட்டு இருந்தோம். எப்போ போடலான்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் வந்து, தை மாதம் தானே வருது, 9 மாதம் 11 மாதமேவா?
அம்மா கணக்குப்படி தை மாசம். ஆமா.
அம்மா கணக்குப்படி தை மாதம் வருதா, 9 மாதம்.
இல்ல 9. ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கிலீஷில் வந்து எங்கள் அம்மா கணக்கு போட்டு பெருக்கல் பண்ணி கூட்டல் பண்ணி கழித்தல் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, தை மாதம்ட்டாங்க, தை 11ன்ட்டாங்க.
இல்ல தை தான் 11ன்னாங்க. ஆமா. ம்.
தை 11ஆம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா தலைச்சம்புள்ளை வந்து மொட்டை அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டாங்க.
ம்.
எல்லா பக்கம் கேட்டு பார்த்துட்டு எங்கள் குலதெய்வம் கோயில் பூசாரி கூட கேட்டால் அவரும் அப்படி தான் சொன்னார், அப்படி தை மாதம் ஆகாதுன்னு. அப்படி நான் வந்து இங்கிலீஷில் கணக்கு பண்ணேன், ஏப்ரல் 11 சரிங்களா? நீங்கள் கணக்கு போட்டு சொல்லுங்க மக்களா. ஏப்ரல் 11 பிறந்துருக்குறான். அப்போ நான் வந்து என்ன பண்ணிட்டேன், பிப்ரவரியில் 13ஆம் தேதி என் பிறந்த நாள், மாசி 1ஆம் தேதி, மாசியில் ஸ்டார்ட் ஆகுதா, 13ஆம் தேதிக்கு மேலே அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி 1ஆம் தேதி அடித்தாலும் சரி, இல்லை அதுக்கப்புறம் அடித்தாலும் சரின்னு மொட்டை அடித்து காது குத்தி கெடா வெட்டலாம் நம்ம குலதெய்வம் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஐடியா பண்ணியிருந்தேன். இப்போ என்ன பிரச்சனைனா,
<laughs>
இங்கே பாருங்க, பின்னாடி தெரியுதுல்ல உங்களுக்கு, முடி வந்து இதாக இருக்குது.
சாமி சடை.
நிறைய பேர் கூட கமெண்டில் கேட்டிருந்தீங்க, மண்டையில் வந்து சாமி முடி போட்டிருக்கு.
ம்.
இது ரொம்ப நல்லதுங்க உண்மையிலே. தெய்வ குழந்தையா இருந்தால் மட்டும்தான் அது வந்து பண்ணும்.
ம்.
சடை போட்டிருக்கேங்க இது தங்கத்துக்கு. இதே ஒவ்வொரு லேடிஸ்க்கெலாம் இருக்கும்.
ம்.
லேடிஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அகோரி, நம்ம காசியில் ராமேஸ்வரத்துலலாம் இருப்பாங்கள்ல அகோரி, அவங்களுக்கெல்லாம் வந்து சடை போடணும்னா பல வருஷம் அவங்க வந்து தலை சீவாமல்,
<laughs> என்ன
பல வருஷம் தலை சீவாமல் எண்ணெய் வைக்காம அப்படி இருந்தால் தான் சடை போடும். ஆனால் இவனுக்கு எண்ணெய் வச்சு எல்லாம் பண்ணியுமே
சந்தோஷம்.
ஜிங்கு ஜிங்கு ஜிங்கு
தம்பிக்கு 3 மாசத்துல இருந்தே சடை போட ஆரம்பிச்சிருச்சுங்க.
3 மாசத்துலேருந்தே சடை போட்டுருங்க, பார்த்துக்குங்க. அப்போ இந்த அளவுக்கு வந்து தெய்வம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கடி காணிக்க முடிஞ்சு வச்சதுக்கு காரணம் நீங்கள் யோசிக்கிறேன் பாருங்க.
எங்க எடுத்துட்டு வந்தீங்க?
எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வீடியோ ஆரம்பத்துலேருந்து பார்க்குறீங்களுக்கு தெரியும். இடையில வந்து குழந்தைக்கு வந்து ஏதோ அந்த ஒரு டியூப் இல்லைன்னு சொன்னதுக்கா இல்லை
இல்ல. எனக்கு 3வது தம்பி வயித்துல ஆகி 3 மாசத்துலயும் 4ஆம் மாசம் ஸ்டார்டிங்லயும் வந்துட்டு வயிறு வலி வந்துச்சு. அப்ப வந்து நம்ம பயந்துட்டோம், எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
வயிறு வலி வந்து கூட ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனோம்லங்க. அப்போ வந்து பயந்துட்டு 3 சாமிக்கு வந்து காணிக்கை வருங்க. மஞ்சள் துணியில் வந்து கமாண்டில் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி காணிக்கை முடிஞ்சு வைங்கன்னு சொல்லிங்கக்காட்டின்னு நாங்கள் வந்து 3 சாமிக்கு வந்து முடிஞ்சு வச்சுருந்தோம். ஒரு சாமி குலதெய்வத்துக்கு இப்போ போய் போட்டு வந்துட்டோம். அதுவும் பாருங்க, எங்களை வளைச்சி போட்டிருக்கு பாருங்க.
ஆமா.
அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இது ரெண்டில் எதுன்னு தெரியல, ஒன்றும் ஒரே அளவு காணிதான்.
ரெண்டுமே ஒரே அளவு காணிக்கதான்.
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மனுக்கு. இப்போ இடையில நாங்கள் போனாலும் போவோம், கார் எடுத்துகிட்டு கம்முன்னு கார்லேயே கூட போயிட்டு வரலாம்.
ம். போலாமாம்மா.
கத்தாலக்காரனை துணை கூப்பிட்டு போயிட்டு வந்துடுவோமா, அப்படி கூட போயிட்டு வரலாம்.
ம். ஆமா.
ஒன்று சமயபுரம் மாரியம்மனுக்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனுக்கு. அப்போ இப்போ வந்து கோயிலுக்கு இப்போ போனாங்க. நேத்தா முந்தா நேத்தா வெள்ளிக்கிழமை போனாங்க காயத்ரி கோயிலுக்கு.
வெள்ளிக்கிழமை போனோம்.
சாமி வந்து கேட்டிருக்காங்க, சாமி முடி போட்டிருக்கு குழந்தைக்கு அப்படின்னாங்க. ஆமாங்க சாமின்னு சொன்னதுக்கு, திருச்செந்தூருக்கு ஏதாவது வேண்டுதல் வச்சிங்க? ஆமாம் முடிக்காணிக்கை வச்சிருக்க அப்படிங்க. இந்த முடிக்காணிக்கை இது முடிஞ்சு வச்சது, இந்த காணிக்கை வச்சுருக்கோம்.
காணிக்கை.
அப்போ திருச்செந்தூர் தான் வந்து முருகர் தான் வந்து சடை போட்டிருப்பாரு. நிறைய பேர் கூட கமெண்டில் சொல்லிகிட்டே இருப்பீங்க, ஆதிரன் வந்து முருகர் மாதிரியே இருக்கிறான், முருகன் முருகன்ட்டு.
<laughs>
அதுக்கு தகுந்த மாதிரி அவரும் வந்து சொல்லிக்கிறாரு, முருகன் வந்து முடி போட்டிருக்காரு ஜடை, அவருக்கு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இப்போ வந்து எங்கள் பிளான் வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம்.
ம். ஆமா.
இன்னும் எங்கள் அம்மாட்ட சொல்லலை. எங்கள் அம்மா இந்த வீடியோ பார்த்து எங்கள் பாப்பா இது பார்த்தானே சொல்லிடுவா, சண்டைக்கு வரும் எங்கள் அம்மா. எங்கள் அம்மாட்ட சொல்லி புரிய வைக்க முடியாதுங்க.
<laughs>
எங்கள் அம்மா ஒன்று சொன்னால் அது மாதிரியே செய்யணுன்ட்டு தை மாதத்துலேயே முடி எடுக்கணும் முடி எடுக்கணுன்ட்டே இருக்குது. தை மாதம் தலைச்ச குழந்தைக்கு எடுக்கக்கூடாதுங்கிறாங்க எல்லோரும்.
இப்ப தை மாசம் இல்லாட்டி அப்புறம் 3 வயசுல எடுத்துக்கலாம் அப்படின்னு மாத்திட்டாங்க.
அதனால் வேண்டாம். இங்கிலீஷ் பிரகாரம் பார்த்ததுக்கு தை மாசி மாதம் வருதுங்க. மாசி மாதமாக பிப்ரவரியில் வருது சரிங்களா? அப்போ மாசி மாதம் வருது. பிப்ரவரி எண்டிங்குள்ளே நாங்கள் மொட்டை அடித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி நான் பிப்ரவரி இப்போ கணக்கு வச்சுங்க, ஏப்ரல் 11 வச்சுங்க. April, May, June, July, August, September, October, November, December, January, February, March.
March.
மார்ச்சில் தான் 11 மாதம் வருது.
ஆமா.
அப்போ மார்ச் தான் பண்ணணும்.
நானும் அதான் சொன்னேன். மார்ச் 5 தேதிக்குள்ள அப்பதான் வந்து அந்த மாசம் எண்டிங்கும் மார்ச்.
மாசி அப்புறம் பங்குனி வருதா?
ஆமா.
பங்குனியில் பண்ணலாம்ல?
பங்குனி தானே தம்பி பொறந்த மாசம். கடைசியில பொறந்தான்ல. பங்குனி கடைசியில.
ஆமாம்.
அதனால மாசி மாசம் கடைசியில பண்ணிக்கலாம். மார்ச் மாசம் ஸ்டார்ட்டிங்கு, மாசி எண்டிங்கு.
அப்படி ஐடியா பண்ணிக்கலாங்கிற மாதிரி நாங்கள் கணக்கு பண்ணிக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
இப்போ இடையில சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போய் காணிக்கை செலுத்திட்டு வந்துட்டு தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரியா மார்ச்சா, மார்ச்சில் வந்து மொட்டை போயிட்டு நம்ம திருச்செந்தூரில் இது பண்ணிட்டு வந்துட்டு அப்புறம் 3 வயசில் காது குத்தி கெடா விருந்து போட்டுக்கலாம் குலதெய்வத்துக்கு.
ம். மார்ச் ஸ்டார்ட்டிங். குலதெய்வத்துக்கு எடுத்துக்கலாம்.
அப்போ 3 வயசில் காது குத்தும் போது மொட்டை அடிச்சுக்கலாம், ரெண்டாவது மொட்டை அடித்து காது குத்தி கெடா விருந்து போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணிக்கிறோம் சரிங்களா?
ம். ஆமா.
ஏன் சாமி என்னோட பிரச்சனை உனக்கு? இந்தா.
நாங்க இது நாள் வரைக்கும் யாரும் அப்படி சொல்லவே இல்ல. கரெக்ட்டா இந்த தடவ கோயிலுக்கு போகவும் அங்க அப்படி சொல்றாங்க.
ம் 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 ம்
சாமி சொன்னாரு பூசாரி. அங்கிருந்து திருப்பி வீட்டுக்கு வர வழியில கடையில பார்த்தா, அங்க அந்த கடைக்கார அம்மாவும் அப்படிதான் சொன்னாங்க. தம்பி வயசானவங்க நல்ல அவங்களும் அப்படிதான் சொன்னாங்க.
ம் ம்
தம்பிக்கு முடி போட்டிருக்கு, முருகருக்கு தான் எடுக்கணும். திருச்செந்தூர் போய் எடுங்க. வேற எங்கேயும் எடுத்துறாதீங்க.
அப்போ கரெக்டுங்க, காணிக்கையும் முடிஞ்சு வச்சுக்கிறோம்.
அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
காணிக்கையும் செலுத்திட்டு முருகருக்கும் மொட்டை அடிச்சுட்டு வந்தோம்னா கரெக்டாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
எங்கள் அம்மாவை எப்படியாவது கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போகணும். வரலையா குண்டு கட்டாக தூக்கி காருக்குள்ளே போட்டு கூட்டிகிட்டு போயிட வேண்டியது தான்.
<laughs> ஆமா.
அவங்க பிரச்சனை இல்லை, கார் வச்சுக்கிறாங்க, வந்துடுவாங்க.
ம்.
சத்திவேலை ஓட்டிகிட்டு வர சொல்லிடுவோம்.
ம்.
எங்கள் வீட்டில் தான் கொஞ்சம் ஜாஸ்தி டிக்கெட்டு.
<laughs>
ஆம்னி இருந்தால் எங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். இன்னொரு ஆம்னி இருந்தால்,
ஆமா.
ஆம்னியாக இருந்தால் கரெக்டாக இருந்திருக்கு. டிக்கெட்டு கரெக்டாக இருக்குன்னு சொன்ன மாதிரி ஓட்டுறதுக்கு.
ம். ம். சரி பாப்போம்.
சரி, 800ல் போகிறேன்னா இடம் பத்தாது.
அப்ப
நான் 5 பேர் போகலாங்க என்னையோட சேர்த்தி.
ம்.
நான், காயத்ரி, அவங்க அம்மா அப்பா, ஒரு பொண்ணு, இன்னொரு பொண்ணு இருக்குது, அவங்க அண்ணன் இருக்கிறான். இப்போ இடம் பத்தாது.
பத்தாது.
ஆம்னியாக இருந்தால் கரெக்டாக இருக்குது.
ம்.
அந்த ஐடியா பண்ணிட்டு இருக்கலாம். இல்லைன்னா ஏதாவது வாடகைக்கு பெரிய காராக எடுத்துகிட்டு போக வேண்டியதுதான். ஏன் காயத்ரி?
ம். ஆமா.
இல்லைன்னா ஒரே காரை எடுத்து எல்லாத்தையும் கூப்பிட்டு போயிடலாம்.
அப்படி கூட பண்ணலாம்.
திருச்செந்தூருக்கு போய் இது பண்ணிட்டு வந்துடலாம், மொட்டை அடிச்சுட்டு வந்துடலாம்.
ம். மினி வேன் மாதிரி புடிச்சோம்னா எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வந்துக்கலாம்.
காது நான் ரொம்ப ஆசையை வச்சு கிடா வெட்டி, சரி இந்த வீட்டு காலி இந்த காலி பண்ணுற சூழ்நிலை வேறு ஆயிடுச்சுங்களா. சரி இங்கேயே இருந்தால் கிடா வெட்டி, ஆனால் அங்கேயே போட்டுக்கலாம் கோயில்லையே. இன்னொரு வேண்டுதல் ஒன்று இருக்குது, ஒண்டி முனிப்புன்னு கிடா வெட்டணும்.
ம்.
அது வந்து நான் பொதுவாக வேணுது, எப்படியாவது உங்களுக்கு ஒரு குட்டி விட்டு வெட்டுற சாமின்னு வேணுது. அதை வெட்டி போடணும். பார்க்கலாங்க நேரங்காலம் எப்படி அமைதோ. ஏன் சாமி இங்கே வேறு என்னடா பிரச்சனை?
ஆமா. ஐயோ! என்ன பட்டு?
பாஸ்கான் ஜிங் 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 ஜிங்.
அழகி. <laughs>
டான்ஸ் மாஸ்டர், பெரிய டான்ஸ் மாஸ்டர் ஆக்கிடலான்ட்டு இருக்கிறேன்.
வரலையா?
உங்கள்கிட்ட வர மாட்டேங்கிறேன் பாரு, எங்கே கூப்பிடு.
மயிலம்மா வாங்க. வாங்க. அச்சோ அழகி அழகி.
வந்துட்டான்.
இப்படி முட்டிக்கிட்டு இப்படி ஆகுனா முட்டிக்குவான் வந்து.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்டு.
ஆமாங்க.
உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends.
Bye friends, good night.
Good night.